பாதஹ பாதௌ பாதாஹ தீர்க்கஹ தீர்கௌ தீர்காஹ.
சரி.
ஒரு கால் பூனைன்னு சொல்லணும்னா எப்படி சொல்றது?
दीर्घः बिडालः।
அவ்வளவுதான். இல்ல தீர்க்கஹ பிடாலஹ இல்ல, தீர்க்கஹ பாதஹ. சரியா?
बिडालस्य पादः दीर्घः।
தீர்க்கஹ. Very good. ஒண்ணு நன்னா அதை சென்டென்ஸாவே சொல்லிட்டா லட்சுமி அம்மா. Very good.
ம்.
பிடாலஸ்ய பாதஹ தீர்க்கஹ. சரி, அது பக்கத்துலயே ஒண்ணு ஒரு பூனை இருந்தது. அந்த பூனைக்கு ரெண்டு கால் தான். எத்தனை கால்?
ரெண்டு. ரெண்டு கால்.
ஆஹ் இப்போ அதே ஒரு பூனை தான், அதுக்கு ரெண்டு கால். அப்போ பிடாலஸ்ய பாதௌ தீர்கௌ ஸ்தஹ.
பாதௌ
புரியுறதா?
தீர்கௌ. ம். ஆ, புரியுது.
ஒண்ணு ஒரு பூனை, அதுக்கு நாலு கால் இருக்கு, நாலுமே நீள நீளமா இருக்கு. அப்போ பிடாலஸ்ய பாதாக தீர்காக சந்தின்னு. புரியுறதா?
ம். Okay sir.
ம்.
சரியா?
Okay sir.
ஆ, புரிஞ்சது.
दीर्घाः
சந்தி
सन्ति. Okay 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 okay.
தீர்கஹ அஸ்தி தீர்கௌ ஸ்தஹ தீர்காஹ சந்தி. புரியுறதா?
स्तः स्तः ओके ओके.
சூப்பர்லேட்டிவ் யூஸ் பண்ணோம்னாக்கா இதே மாதிரி வரும் இல்லையா?
அவ்வளவுதான். தீர்க்கதரஹ அஸ்தி தீர்க்கதரௌ ஸ்தஹ தீர்க்கதராஹ சந்தி.
Okay okay.
தீர்க்கதமஹ அஸ்தி தீர்க்கதமௌ ஸ்தஹ தீர்க்கதமாஹ சந்தி.
ஆ ஓகே.
புரியுறதா? அது எதுவுமே மாறாது, ஜெனரல் ரூல் மாறவே மாறாது.
புரிஞ்சுது. சரி.
Very good, very good.
சுவாமி,
ஆ சொல்லுங்கண்ணா.
இது தீர்க்கம் சொன்னேன்.
ஆமா,
தீர்க்கத்துக்கு வந்து வேற ஒரு அர்த்தம் கூட இருக்குல்ல, நல்லா தீர்க்கமா கேட்கறது, தீர்க்கம் பேசுறது.
நல்லா சொல்லாமே நல்லா. அதாவது தீர்க்கன்ற வார்த்தைக்கு வந்து நீளம், நீளமான அப்படின்ற ஒரு அர்த்தம்.
கரெக்ட்.
சரியா?
சரி, ஆ ஓகே.
இப்போ அதே தீர்க்கன்ற வார்த்தை வந்து தரிசனம் அப்படின்ற வார்த்தையோட சேர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். தீர்க்க தரிசனம் அப்படின்னு வந்து தொலைநோக்கு பார்வைன்னு அர்த்தம் வரும்.
ஆமா, ஆ ஆ ஓ ஓ ஆ ரைட்டா.
புரியுறதா?
ம்.
ஃபியூச்சர் திங்கிங். சரியா?
ஆ ரைட்டு. அதாவது தீர்க்கம்ங்கிறது வந்து இதை பொறுத்து இருக்கு, அது பக்கத்துல சென்டென்ஸ் பொறுத்து இருக்கு.
ம்.
ஆமா ஆமா. அதாவது ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. அந்த அர்த்தங்கள் வந்து கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி மாறும். புரியுறதா?
ஓகே, புரியுது. ஓகே ஓகே, புரிஞ்சுது.
ம்.
பட் ஜென்ரலா தீர்க்கங்கிறது நீளம், நீளங்கிறது தான் காமன், இது காமன்.
ஆமா, நீளமான. சரியா? தீர்க்கம். ஆமா, தீர்க்க. இப்போ இப்போ நம்ம இதுலயே பாருங்களேன், அக்ஷரங்கள்லாம் வாசிக்கிறோமா இல்லையா?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
அக்ஷரங்கள்ல ஸ்வராட்சரங்கள்னு அந்த உயிரெழுத்துக்கள் வாசிக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா. ஆ
அந்த உயிரெழுத்துக்கள்ல வந்து அ அப்படின்றது ஹிரஸ்வஸ்வரம்னு சொல்லுவோம். சரியா?
ஆமா ஆமா.
ஆ அப்படின்றது தீர்க்க ஸ்வரம்னு சொல்லுவோம்.
தீர்க்கஸ்வரம், தீர்க்கஸ்வரம் சொல்லுவாங்க.
சரியா?
ஆமா ஆமா.
இப்போ இந்த இடத்துல தீர்க்க ஸ்வரம் அப்படின்னா நெடில். சரியா?
ஆமா.
ம்.
லாங் வவல், புரியுறதா?
ஆமா.
இப்ப இந்த இடத்துல நம்ம அளவை வச்சுட்டு நீளம்ன்ற அர்த்தத்துல நம்ம சொல்ல முடியாது.
ஓ ரைட், ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
சோ அங்க அந்த கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி அது மாறும். சரியா?
ஓகே ஓகே ஓகே, புரிஞ்சது சுவாமி.